இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
பணத்துக்காக இது இயங்குற ஒரு இயக்கம் இல்லை இது. எஸ், அது ஒரு வியாபாரமா நடத்தினா கூட அது எல்லாமே திருப்பி நம்ம சமுதாயத்துக்கு அவங்களோட கல்வி தரத்தை ஏத்துறதுக்கு, பட்டத்துறை ஆக்குறதுக்கு ஒரு ஒரு அறவாரியம். ஜம்ரி வினோத் மேல நடவடிக்கை எடுப்பாங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அவர் பேசினது
ஆகஸ்ட் நான்காம் தேதி மஇகா தினம். ஜம்ரி வினோத் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற நம்பிக்கை உள்ளது. தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன். வருங்கால இளைஞர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் மஇகா தினம் ஆகஸ்ட் நான்காம் தேதி கொண்டாடப்படும் என்று மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தெரிவித்தார்.
வருடம் வருடம் மாய்க்காவோட நாளை கொண்டாடுன்னு, அது உள்ள அந்த நாள்ல மாய்க்காவோட தேசிய தலைவர்களாக இருந்தவர்கள் இந்த சமுதாயத்துக்கு மட்டுமல்ல என்னென்ன செய்து சமுதாயத்துக்கு அர்ப்பணித்தார்கள் என்று ஒரு நினைவு மூட்டும் நாளா அது இருக்குன்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருந்தோம். ஏன்னா இப்போ நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா எழுபத்தெட்டு வருஷம் உள்ள ஒரு கட்சி, சில பேர்த்துக்கு நம்ம சமுதாயத்துல உள்ளவங்களுக்கு சில பேர்த்துக்கு தெரியுது, சில பேர்த்துக்கு தெரியாம இருக்க சூழ்நிலையில மட்டும் இல்லை, வருங்காலத்து இளைஞர்கள் இந்த கட்சி இந்த சமுதாயம் வளர்ச்சிக்கு மட்டுமில்லை, இவ்வளவு நாள் மற்ற மற்ற இனத்தரோட எப்படி இணைந்து ஆற்றல் வைத்து ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குனதை எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய ஒரு நாளா இருக்குன்னு சொல்லிதான் இந்த நினைவு மூட்டு நாள்.
இந்த விழா மிகப்பெரிய அளவில் ஏற்பாடு செய்யப்படும் என்றார். தற்போது கெடாவில் எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தில் இந்திய மாணவர்கள் எண்ணிக்கை சற்று குறைவு என்று குறைபாடு எழுந்துள்ளது. அதே சமயம் சீன மாணவர்கள் அதிக அளவில் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த பல்கலைக்கழகத்தின் அருமையை உணர்ந்திருக்கிறார்கள். இருப்பினும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தில் இந்திய மாணவர்கள் அதிகம் பயில வாய்ப்பு வழங்கப்படுகிறது. மேலும் இந்திய மாணவர்களுக்கு கல்வி உபகார சம்பளம் வழங்கப்படுகிறது என்று தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தெரிவித்தார்.
எய்ம்ஸ் பல்கலைக்கழகம், அதாவது நம்ம நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப இடத்துல நீங்க ஒரு குறையா பேசப்படுது. அதாவது இது மாய்க்கா கல்வி இயந்திரமா இருந்தா கூட அங்குள்ள மாணவர்கள் குறைவா, இந்தியர்கள் மாணவர்கள் குறைவா இருக்கிற பட்சத்துல இது எப்படி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைன்னா நம்ம உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இது ஊர் அறிஞ்ச ஒரு உண்மை. மஇகா மட்டுமல்ல, எம்ஐடி எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் கூட இந்தியர்கள் மாணவர்கள் இருக்குன்னு தான் ஒரு ஒரு ஆசை மட்டும் இல்லை, ஒரு விண்ணப்பமும் வச்சிருக்கிறோம் அந்த சமுதாயத்துக்கு முன்பு. சீன ச- சமுதாயம் கல்வி இது வந்துருச்சுனாலே ரொம்ப முக்கியமான ஒரு அங்கமா அது அவங்க செய்யும் போது அவங்க இனத்தை சேர்ந்த மாணவர்கள் கூட வராங்கன்னா அப்பனா நம்மளோட கல்வி தரம் எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்துல ஒரு அருமையான சூழ்நிலையில இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ இந்த அடிப்படையில நம்ம எடுத்த முயற்சியோட இந்த வருஷம் இந்த வருஷம் இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதுவும் குறிப்பா இப்ப பேரா மாநிலம் ஆயிரத்தி நூறு மாணவர்களை எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்துல கொண்டு போயிட்டு காமித்து எவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான ஒரு பல்கலைக்கழகமா இருக்கிற ஒரு மருத்துவ பல்கலைக்கழகமா இருக்குன்னு எடுத்து காட்டும் போது அவங்கள எல்லாமே பூர்த்தி பட்டது மட்டும் இல்லை, இந்த பல்கலைக்கழகத்தை தான் அவங்க பட்டத்தறி ஆகணும்னு ஒரு ஆசை. அதே மாதிரி மற்ற மற்ற மாநிலம் எல்லாமே இன்னைக்கு அவங்க அவங்க டேட்டா கொடுத்துருந்தாங்க. இதுக்கு நம்ம எதுக்கு செய்யறோம்னா, நம்மளோட விழிப்புணர்வு மட்டும் இல்லை, இது ஒரு ஆதாயமா செய்யறதுல உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், சமுதாயத்துக்கும் தெரியும். இது ஒரு பணத்துக்காக இது இயங்குற ஒரு இயக்கம் இல்லை. இது எஸ், அது ஒரு வியாபாரமா நடத்தினா கூட அது எல்லாமே திருப்பி நம்ம சமுதாயத்துக்கு அவங்களோட கல்வி தரத்தை ஏத்துறதுக்கு, பட்டத்தரை ஆக்குறதுக்கு ஒரு ஒரு அறவாரியம். அந்த அடிப்படையில நம்மளோட யூனிவர்சிட்டியில அவங்க படிச்சாங்கன்னா நம்ம உபகார சம்பளம் மட்டும் உதவி செய்யறது இல்லை, லோன் கொடுத்து உதவி செய்யறது மட்டும் இல்லாமல் இங்க எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் வருமானம் திருப்பி எம்ஐடியில போவோம், எம்ஐடியில் உள்ளது திருப்பி நம்ம சமுதாயத்துல போய் சேர்றதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்கணும்னு தான் இன்னைக்கு அது அந்த கருத்தெல்லாம் எடுத்து பேசப்பட்டது. இன்னொன்று, இளைஞர்கள், மகளிர், புத்ரா புத்ரி, அடிப்படை சமுதாயம், அதுவும் குறிப்பாக இளைஞர் சமுதாயத்துக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தின்னு நம்ம சமுதாயம் எந்த திசையில போய்கிட்டு இருக்கு, எப்படி நடந்துகிட்டு இருக்கு, நாடு உள்ள ஒரு சூழ்நிலையில நம்ம என்ன செய்யணும், எப்படி என்னென்ன வேலைகள் செய்யணும், எந்தெந்த ரூ முக்கியமான அங்கம் எல்லாமே நம்ம கவனம் செலுத்தி வேலை செய்யணும்னு சொல்லி உள்ள இதை பத்தி பேசப்பட்டது.
இந்து மதத்தை இழிவுபடுத்திய ஜம்ரி வினோத் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற நம்பிக்கை உள்ளது. ஜம்ரி வினோத் இந்து சமயத்தை மிகவும் இழிவுபடுத்தி பேசி வருகிறார். இவருக்கு எதிராக போலீஸ் புகார்கள் செய்யப்பட்டுள்ளன. ஆகவே அரசாங்கம் அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் என்று நம்பிக்கை இருக்கிறது என்று அவர் சொன்னார்.
எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த மாதிரி என்னன்னா, ஏரா மேல உடனே நடவடிக்கை எடுத்தாங்க இந்த அரசாங்கம். அந்த மாதிரி உள்ள அவங்க அவங்க விளையாட்டுத்தனமா செஞ்சாங்களோ இல்லையோ, அதே ஒரு தீவிரம் ஒரு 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 பெரிய நடவடிக்கை எடுத்த அந்த அரசாங்கம் நிச்சயமா ஆஹ் ஜம்ரி வினோத் மேல நடவடிக்கை எடுப்பாங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அவர் பேசினது ஒரு இருநூறு மதத்தை மரியாதை குறைவாக பேசுனது மட்டும் இல்லை, அது அவர் மதம் இல்லை, அவர் பேச அவர் தேவையே இல்லாத ஒரு சூழ்நிலை. அந்த அடிப்படையில் நிச்சயமாக எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, அரசாங்கம் போலீஸு அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்.
இதனிடையே பேராக் ஆயர்குனிங் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் தேசிய முன்னணி வெற்றிக்கு மஇகா பாடுபடும். மஇகா தேர்தல் நடவடிக்கை குழு தலைவராக தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் பொறுப்பேற்றுள்ளார். இந்தியர்களின் முழு ஆதரவு தேசிய முன்னணிக்கு கிடைக்கும் என்று இன்று மஇகா தலைமையகத்தில் நடைபெற்ற உச்சமன்ற கூட்டத்திற்கு பின்னர் ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நியமித்து அங்குள்ள வா வாக்கு எல்லாமே தேசிய முன்னணியோட கேண்டிடேட்டுக்கு உள்ள வேலைகள் எல்லாமே அவர் பொறுப்பாக போட்டிருக்கிறோம். அது பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். பட் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியர்கள் வாக்கு நிச்சயமாக தேசிய முன்னணிக்கு வரும். டேஃபில் ஏஐ இல்லை, யூனிவர்சிட்டியில் ஏஐ கொண்டு வரோம். காலேஜில், யூனிவர்சிட்டி காலேஜில், அதாவது எய்ம்ஸ் காலேஜில் அது கொண்டுட்டு வரோம். டேஃப் பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக டிவேட்டு டிவேட்டு தான் கொண்டு வரணும். அது இல்லாமல் இவி அதில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணலான் இருக்கிறோம். ஸோ அதோட வேலைகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. அது கூடிய சீக்கிரத்தில் அது ஒரு ட்ரைனிங் ஹப்பாக கொண்டுட்டு வரணும். அது குறிப்பாக பொதுவாக எல்லா இனத்துக்கும், குறிப்பாக இந்திய சமுதாயத்துக்கு.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.